சிலர் மட்டும் பணக்காரர்களாக இருப்பது ஏன்? உலகில் எல்லோருமே செல்வந்தர்களாக இருப்பதில்லை. யாரோ சிலருக்கு மட்டுமே இந்த பாக்கியம் கிடைக்கிறது. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் தாங்கள் உழைத்து சேர்த்த பொருளின் ஒரு பகுதியை யாரும் அறியாமல் தானம் செய்ய ஒதுக்கிவிடுவார்கள். யாரும் அறியாமல் தானம் செய்வார்கள். விளம்பர தானங்களால் பலன் கிடையாது என்பதை உணர்ந்தவர்கள் இவர்கள். தானம் செய்பவர்களுக்கே பொருள் கையில் தங்கும். இதுதான் பிரபஞ்ச விதி. தானம் செய்வதற்கு ஏழை பணக்காரர் என்ற பேதமெல்லாம் கிடையாது. ஏழையாக இருந்தாலும் தவித்து வந்தவருக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுத்தால் கூட அது தானம்தான். உழைத்து சேர்த்த பணத்தை தக்க வைப்பது எப்படி என்பதற்கு ஆன்மீகத்தில் ஒரு வழி இருக்கிறது. ஹரிபல மரம் என்ற ஒன்றை பற்றி கேள்விப்பட்டுள்ளீர்களா? ஹரி என்றால் விஷ்ணு, பல என்றால் பலராமன். இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு செயலை செய்தால் அதில் தோல்வியே கிடையாது. இவர்களுக்கு மிகவும் பிடித்தமான மரம் நெல்லி. இந்த மரத்திற்கு ஹரிபல மரம் என்றும் பெயருண்டு. இந்த மரத்தை வீட்டின் முன் பகுதியில் நட்டு இதன் நிழலில் நின்று தானம் செய்தால் செல்வம் பெருகும் என்பர். இந்த மரத்தில் வசிக்கும் மகாலட்சுமி தானத்தால் மகிழ்ந்து தானம் செய்தவரின் செல்வத்துக்கு தானே பாதுகாப்பாக இருந்து அள்ளித் தருவாள் என்பர். இவர்களே நிரந்தர பணக்காரர்களாக இருப்பார். இவர்களது வம்சாவளியும் செல்வ சிறப்புடன் வாழும்.